நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் இருக்கேன். விருத்தாச்சலத்தில் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துக்கு பக்கத்தில் கூடிய மணிமுத்தாறு. இதுதான் மணிமுத்தாறு. இந்த ஆறை பாருங்க. இந்த ஆறுக்கு ஒரு மகிமை இருக்குது. என்னென்னா, காசிக்கு நிகரான ஒரு ஆறுன்னு சொல்கிறாங்க. இங்கே இப்படி பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் தான் விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் இந்த பக்கம் இருக்குது, இந்த சைடு இருக்குது. அது கீழே இறங்கி காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த கோபுரத்தை. இந்த ஆற்றுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம இது கொடுப்போம் இல்லையா, திதி கொடுக்குறது, அந்த இது விடுவாங்க இல்லையா, அஸ்தி கரைப்பாங்களே, இந்த அஸ்தி எலும்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கல்லாக மாறிடுமா. அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த தான் உள்ள திதி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. வாங்க உள்ளே போய் இறங்கி பார்க்கலாம். இங்கே பாருங்க, காசி மாதிரியே படிக்கட்டு அமைச்சிருக்காங்க. இங்கே காசியில் எப்படி இருக்கோ படித்துறைகள் அந்த மாதிரி இங்கே படி அமைச்சிருக்காங்க. இந்த மணிமுத்தாறு வந்து அந்த எலும்புகள், அந்த அரிசிகள்லாம் கொடுப்பாங்க இல்லையா, பிண்டம் கொடுக்குறது, அந்த பிண்டம் எல்லாமே பாறை கற்களாக மாறிடுமா. இதில் ஒரு எலும்பு கூட பார்க்க முடியாதுன்றாங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம், எங்கேயாவது எலும்பு இருக்கா இல்லையா. அது 3 நாளில் மாறிடுமா. 3 நாள் தானே, 3 நாளுக்கு அப்புறம் அது பாறையாக மாறிடுமா. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த நதி தான் இந்த மணிமுத்தாறு. இங்கே வந்து புண்ணியதானம் பண்ணுவது, அந்த திதி கொடுப்பதெல்லாம் சிறந்ததாக செய்கிறாங்க. இங்கே உள்ள நிறைய பேர் ஆற்றுக்குள்ள உட்காந்து திதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இப்போ தண்ணி வரல, தண்ணி வந்துச்சுன்னா ரொம்ப இதாக இருக்கும். அந்த எலும்புகள்லாம் பார்க்க முடியாதுன்றாங்க. இந்த ஆறுக்கு ஒரு சிறப்பு அது. படித்துறைகள் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த பக்கத்தில் பார்த்தா அந்த படித்துறை ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ள வேலைகள் நடத்தியிருக்காங்க. படித்துறை ரொம்ப பெருசாக கட்டுறாங்க. அந்த மகாலய அமாவாசை, இந்த தர்ப்பணம் பண்ணுறது, இந்த மாதிரி அந்த இதுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து பண்ணுவாங்க. இங்கே இப்போ வந்து கொடுத்தா நம்ம முன்னோர்கள் வந்து சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு ஒரு ஐதீகம். அப்படி வந்து வாங்க, அப்படியே வாங்க. இங்கே ஒரு விநாயகர் கோயில் கூட கரையில் அமைச்சிருக்காங்க. வாங்க, குளக்கரையில் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்களேன், அரிசிகள்லாம் நிறைய போட்டிருக்காங்க பாருங்க. அரிசியெல்லாம் 3 நாள் தானே, 3 நாளில் கல்லாக மாறிடுமா. அதே மாதிரி அங்கே சொன்னது போல் இங்கே எங்கேயும் எலும்புகளை பார்க்க முடியல. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். வைகை ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய, நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய ஏடாநாத சுவாமி கோயிலெல்லாம் அங்கே கரைப்பாங்க. அந்த கரை அந்த அங்கேயில எலும்புகளுக்கு தெரியும். இங்கே பாருங்க, இந்த களையங்கள்லாம் கிடக்கு பாருங்க. எலும்புகளை பார்க்க முடியல பாருங்க. 3 நாட்கள்லேயே வந்து கல்லா மாறும்னா அதிசயமாக இருக்குங்க. எங்கேயுமே எலும்புகளை பார்க்க முடியல. இந்த மணிமுத்தாறுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. அதாவது இங்கே கரைக்கப்படக்கூடிய அத்தனை எலும்புகளுக்கும் கல்லா மாறிடும். அங்கே இருக்க அந்த ஆத்மாக்கள்லாம் வந்து அவர்கிட்ட சரணாடி சேர்ந்துரும் சொல்லி இங்கே வந்து எல்லாம் செய்கிறாங்க.
எப்படி இருக்கு பாருங்க அந்த படித்துறை, இந்த மணிமுத்தாரோட படித்துறை பாருங்க. காசி மாதிரியே அமைச்சிருக்காங்க பாருங்க. காசிக்கு நிகரான ஒரு கோவில் அப்படி இருக்குன்னா இது இந்த விருத்தகிரீஸ்வரர் கோவில் தான். கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விருத்தகிரீஸ்வரர் வழிபட்டு இந்த மணிமுத்தாறில் தண்ணி ஓடல, தண்ணி ஓட குளிக்கலாம், தண்ணி ஓடலை. அப்போ ரொம்ப விசித்திரமான ஆறாக தான் இந்த ஆறு இருக்குது. எலும்புகளை பாறையாக மாற்றக்கூடிய ஆறு, அரிசிகளை பாறையாக மாற்றக்கூடிய ஆறாக இருக்குது. இங்கே பண்ணக்கூடிய அத்தனை இதுவும் வந்து பாறையாக கற்களாக மாறிடுமா. இந்த படித்துறை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. அந்த பழைய படித்துறை இப்போ புதுசாக ஏற்படுத்துறாங்க, இந்த பக்கம் புதுசாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் விருதாச்சலம் வந்தீங்கன்னா விருத்தகிரீஸ்வரர் வழிபட்டு இந்த மணிமுத்தாரையும் பார்த்துட்டு போங்க. உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணும், உங்கள் முன்னோர்களுக்கு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னா இங்கே வந்து நம்ம திதி கொடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு இடம் தான் அது. காசிக்கு நிகர காசிக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து செய்யுங்க. கண்டிப்பாக நம்முடைய முன்னோர்களோட ஆன்மா வந்து விருத்தகிரீஸ்வரரை போய் சென்றடைஞ்சிரும். அவங்களுடைய ஆன்மாக்கள் அங்கே சிவனுடைய பாதத்தில் சரணடைஞ்சிரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.